என்ன இந்த ஜோதிடக்காரர்கள் பேசிட்டே இருக்கிறாங்க, எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நாளைக்கு வரப்போறத முன்னாடி சொல்லணும் இல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதுக்குத்தான் இந்த எச்சரிக்கை பதிவே. தற்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்ற போது சனி செவ்வாய் இணைவு என்று வருகின்ற போதெல்லாம் உலக அளவில் ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வழிவகை அமைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலம் ஒரு எழுபத்தி ஏழு நாட்கள் இந்த உலகில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, எப்பொழுது இந்த செவ்வாய் சனி சேர்க்கையெல்லாம் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் உலக அளவில். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு தேசத்தில் முதல்ல அரசியலில் குழப்பம் உண்டாகும். பெரிய நம்பிக்கை இருக்கும், ஒருத்தர் மேல ஒருத்தர் பெரிய நம்பிக்கை இருக்கும். இந்த கூட்டணி ஒன்னா இணைஞ்சு போச்சு, இதை யாராலையும் உடைக்க முடியாது, பிரிக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இதற்கெல்லாம் இந்த தேசத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை காரணமாக இருக்க போகிறது. நிலநடுக்கத்தின் காரணமாக, தீ விபத்தின் காரணமாக உயிர் இழக்க முடியாததையெல்லாம் இழக்க வேண்டிய நிலையும். சன் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துகளும். தொடர்ந்து எங்களுடைய தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களை வணங்கி வரவேற்கிறேன். பொதுவா ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு கடல் போன்றது. இந்த கிரகங்களை மையமாக வைத்துத்தான் உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது அறிவியல் பூர்வமான ஒரு சாஸ்திரம் என்பது அனைவராலும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. வான மண்டலத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையை வைத்து உலக அரசிலும் சரி, தேச அரசிலும் சரி, தமிழ்நாட்டின் அரசிலும் சரி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குழப்பங்களாகட்டும், நன்மைகளாகட்டும், தீமைகளாகட்டும் எல்லாவுமே இந்த கிரகங்களின் சஞ்சாரங்கள் இணைவினை வைத்துத்தான் பலன்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை என்று பார்க்கின்ற போது கூட பார்த்தீங்கன்னா கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு. கடந்த பிறவிகளில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் நாம் பலன்களை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் ஒரே நேரத்தில் பிறந்த ஒரு சிலர் கூட மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதும், ஒரு சிலர் தாழ்ந்த நிலையில் இருப்பதும் பார்த்தீங்கன்னா கர்ம வினை சொல்லலாம். அப்போ நாம் பிறக்கின்ற ஜாதகம், அந்த நிமிடம் என்பதையெல்லாம் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையினை வைத்து நம்முடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களை எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயங்கள் நிறைய வெளிப்படையாக தெரிய வந்திருக்கு. சனி கிரகம் என்பது ஆயுள் காரகன், கர்ம காரகன், தொழில்காரகன் சொல்லிக்கிட்டே போகலாம் சனி பற்றி. செவ்வாய் வந்து யுத்தக்காரகன், பராக்கிரமக்காரகன், வீரியக்காரகன், ரத்தக்காரகன் சொல்லிட்டே போகலாம். இந்த ஒரு இணைவு வரும்போது என்ன ஆகுன்னா, ஒரு கடந்த கால வரலாறுகளை நாம் பார்க்கின்ற போது, தற்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்ற போது, சனி செவ்வாய் இணைவு என்று வருகின்ற போதெல்லாம் உலக அளவில் ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வழிவகை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழப்பம் என்பது பல்வேறு வகையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, ஒரே வகை என்று சொல்ல முடியாது. சனி வந்து ஒரு மந்தக்காரகன், நிதானமாக செயல்படக்கூடியவன், கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவன், அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான படிப்பினைகளை உண்டாக்கிடக்கூடியவன் அவனுடைய காலகட்டத்தில். செவ்வாய் அப்படி கிடையாது, ஒரு யுத்தக்காரகன், துணிச்சலாக எதையுமே செயல்படக்கூடியவன். இந்த இரண்டு தன்மை பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி என்பது செவ்வாய் பகவானுடைய ராசி, விருச்சிக ராசி செவ்வாய் பகவானின் ராசி, மகர ராசியும் கும்ப ராசியும் சனி பகவானுடைய ராசிகள். காலபுருஷ தத்துவத்தில் பத்தாம் இடம் மகரம், பதினொன்றாம் இடம் கும்பம். இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாம் இடம் மகரம் என்பது ஆட்சியாளர்களுடைய நிலையை குறிப்பிடுகிறது, ஆட்சியாளர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறிப்பிடுகிறது, நாட்டில் ஏற்படக்கூடிய சச்சரவுகளை குறிக்கிறது. இப்போ பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். அது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடம் என்பது மட்டுமல்ல, சனி பகவானின் வீடு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது இப்பொழுது நிகழ இருக்கிறது. இந்த பிப்ரவரி நாலாம் தேதி மகரத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் பகவான் தொடர்ந்து கும்பத்தில் சஞ்சரித்து ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மீனத்திற்கு செல்கிறார். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு எழுபத்தி ஏழு நாட்கள் இந்த உலகில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, எந்த விதமான குழப்பங்கள் உண்டாகப் போகிறது என்று மிக மிக கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம். அதற்கு காரணம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை. ஒரு பக்கம் போராட்டங்களை தூண்டக்கூடியவன், யுத்தத்தை தூண்டக்கூடியவன் சனி பகவான். நியாய நெறிகளை பாதுகாத்து ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கலகத்தை தூண்டிடக்கூடியவன், படிப்பினைகளை உண்டாக்கிடக்கூடியவன் செவ்வாய் வந்து யுத்தக்காரர்கள். இந்த இரண்டு பேரும் ஒன்றாக இணைகின்ற போது செவ்வாய் யுத்தக்காரர்கள் மட்டுமல்ல, பூமிக்காரன் கூட. எப்பொழுது இந்த செவ்வாய் சனி சேர்க்கையெல்லாம் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். உலக அளவில் பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டுக் கொண்டிருக்கும், பெரிய அளவில் போர் மூலம் ஒரு நாடும் ஒரு நாடும் மோதிக்கொள்கின்ற நிலை ஏற்படும். இது இதுவரையில் நிகழ்ந்த வரலாறு. இப்பொழுது பிப்ரவரி நாலு முதல் சனி பகவான் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இப்போ எல்லா விதமான எதிர்வினைகளும் இந்த காலகட்டத்திற்கு பிறகு, பிப்ரவரி நாலுக்கு பிறகு நம்முடைய மாநிலமாகட்டும், தேசமாகட்டும், உலகமாகட்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை முதலில் நாம் உணர வேண்டும். என்ன இந்த ஜோதிடக்காரர்கள் பேசிட்டே இருக்கிறாங்க, எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நாளைக்கு வரப்போறதை முன்னாடி சொல்லணும் இல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதுக்குத்தான் இந்த எச்சரிக்கை பதிவே. அப்போ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு தேசத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மாநிலத்தில் சங்கடமான ஒரு அரசியல் சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அரசுக்கு எதிராக மாநில அளவிலும் தேச அளவிலும் போராட்டங்கள், கிளர்ச்சிகள், குழப்பங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இயல்பாக தோன்ற ஆரம்பிச்சிடும். ஒரு கலவரம், எதையாவது ஒரு பிரச்சனையை முன்வைத்து ஒரு கலவரம் ஒரு பகுதியில் வெடிக்கும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு காவல்துறை வேகமாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா காவலுக்கு அதிபதி செவ்வாய் பகவான், ராணுவத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், தீ விபத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து அசுரத்தனமாக செயல்பட ஒரு பக்கம் கலவரம் ஒரு பக்கம் நடக்கும். அந்த கலவரத்தை அடக்கிடக்கூடிய நிலை ஏற்படும். பாத்தீங்கன்னா முதல்ல அரசியலில் குழப்பம் உண்டாகும். பெரிய நம்பிக்கை இருக்கும், ஒருத்தர் மேல ஒருத்தர் பெரிய நம்பிக்கை இருக்கும். இந்த கூட்டணி ஒன்னா இணைஞ்சு போச்சு, இதை யாராலையும் உடைக்க முடியாது, பிரிக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இப்பொழுது உடைய ஆரம்பிக்கும். தன்னுடன் இருந்தவர்களை ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொண்டு செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடி ஏற்படும். ஊழியர்கள் போராட்டத்தில் இறங்குவார்கள். இன ரீதியாக, மத ரீதியாக சில பிரச்சனைகள் தோன்றுவதற்கும் இந்த மண்ணில் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மண்ணிற்கு அப்பாலும், ஏன்னா கிரகங்கள் சொல்லுகின்ற போது உலக அளவில் பார்க்கணும் நீங்க, இந்த மண்ணிற்கு அப்பாலும் வேறு தேசங்களிலும் போர் மூழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு யுத்தம் நிகழக்கூடிய, ஒரு சுருக்கமாக நிகழக்கூடிய, ஒரு தேசத்தை ஒரு தேசம் அச்சுறுத்தக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படும். அந்த நிலநடுக்கம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பனிக்கட்டிகள் உருக ஆரம்பிக்கும், பனிக்கட்டிகள் உடைய ஆரம்பிக்கும், நீர்மட்டம் உயர ஆரம்பிக்கும், பூமியை விழுக ஆரம்பிக்கும், ஊர்களை விழுக ஆரம்பிக்கும். இதற்கெல்லாம் இந்த தேசத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை காரணமாக இருக்க போகிறது. நிலநடுக்கத்தின் காரணமாக, தீ விபத்தின் காரணமாக உயிரிழப்புகள் கூட ஏற்படுவதற்கு காரணமாக இருக்க போகிறது. மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் குழப்ப நிலை பலரின் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அளவுக்கு குழப்ப நிலை உண்டாகும். உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். ஆவேசமான செயல்பாடுகளால் இந்த தேசத்திற்கு ஒரு சங்கடமான, ஆட்சியாளர்களுக்கு சங்கடமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக பார்க்கின்ற போது மேஷ ராசின்னு பார்த்தீங்களா, அவருக்கு பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும், பத்தாம் இடத்தில் செவ்வாய், பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான். இந்த இரண்டு காம்பினேஷன் பாருங்க. இப்ப பத்தாம் இடம் மேஷ ராசினை சார்ந்தவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சங்கடமான காலகட்டம். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நெருக்கடி, பணவரவில் நெருக்கடி, உடல்நிலை சங்கடம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் மேஷ ராசினருக்கு இந்த சனி செவ்வாய் சேர்க்கைக்குரிய காலகட்டமாக இருக்கும். ரிஷபராசின்னு பார்த்தீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் இந்த ஆதிக்கம் ஏற்படுகிறது.
சனி செவ்வாய் ஆதிக்கம், நெருக்கம், ஒற்றுமை ஏற்படுகிறது. அப்போ இந்த பதவி வகித்து வருபவர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு இது நாள் வரை இருந்த செல்வாக்கு ஒரு இறங்கு முகத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குழப்ப நிலை அவர்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் சங்கடம் உண்டாகும். பத்தாம் இடம் ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரம் புரிந்து வருபவர்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் உண்டாகும். அப்போ சில தோல்விகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் ரிஷபராசினருக்கு இந்த பிப்ரவரி நாலு முதல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை. மிதுன ராசினர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும். இங்க ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்னு, எட்டாம் இடம் தான் ஆயுஸ்தானம், மறைவு ஸ்தானம், அஷ்டமஸ்தானம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த ரெண்டு இடத்திலையும் கை வைப்பதற்கு சனியும் செவ்வாயும் தயாராக இருக்கிறார்கள். உடல்நிலையில் பாதிப்பு, தந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு, தன்னுடைய செல்வாக்கில் சறுக்கல், வருமானத்தில் தடை, வாழ்க்கையில் குழப்பங்கள் எல்லாம் இந்த நாட்களில் மிதுன ராசினருக்கு ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக உடல்நிலை கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக நோய்களின் தாக்குதல், உஷ்ண நோயின் தாக்குதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் மிதுன ராசியினர் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் எட்டாம் இடத்திற்கு இந்த சம்பந்தம் உண்டாகுது. அந்த ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், நட்பு ஸ்தானம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அது ஏழாம் இடத்திற்கு இந்த தொடர்பு உண்டாகின்ற போது களத்திரத்திற்கு கணவனாக இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் ஆணுக்கு தோஷம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா சொல்ல போனால் எட்டாம் இடத்திற்கும் இந்த நெருக்கம் உண்டாகுது. எட்டாம் இடம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் தன்னுடைய ஆயுள் ஸ்தானம். அப்போ தன்னுடைய ஆயுளில் மட்டுமல்ல கணவனின் ஆயுளிலும் பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களுக்கு இது சோதனை காலமாக இருக்கும். மிகுந்த நெருக்கடிக்குரிய காலகட்டமாக இது இருக்க போகிறது. நட்பு வட்டத்தில் கூட விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் இந்த இணைவு ஏற்படுகிறது. ஆறாம் இடம் ருண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம். பொதுவா இந்த பாதிப்பு என்ன ஆகுன்னா தன்னுடைய உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும், எதிரிகளின் கைகளை மேலோங்க வைக்கும். ஆட்சியில் இருப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இது போராட்ட காலமாக இருக்கும். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி இணைவு காலகட்டத்தில் சிம்ம ராசியில் சேர்ந்த ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எவரை பெரிதாக நம்பிக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் நகர்ந்து செல்லக்கூடிய, நட்பு வட்டத்தில் விரிசல் ஏற்படக்கூடிய நிலையும் உண்டாக்கிட சனியும் செவ்வாயும் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களாலே சங்கடத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை சிம்மராசினருக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. எதிரிகளின் கை மேலோங்கும். கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம், ஆறாம் இடம் சத்துருஸ்தானம். இப்போ குடும்பத்திற்குள்ளே குழப்பம், நிம்மதியற்ற நிலை, பிள்ளைகளால் தொல்லை, எதிரிகளின் கை மேலோங்குதல். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இது மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும். இது கடைசி ஒரு விதிவிலக்கு என்ன பார்த்தீங்கன்னா சொந்த திசா புத்தி ஓரளவு பாதுகாக்கிறது. ஆனா இது பொதுவான கோச்சார பலன், இந்த பலன் நடக்கும். துலாம் ராசி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் ஐந்தாம் இடம். அப்போ நாலாம் இடம் தன்னுடைய சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம், அஞ்சாம் இடம் பித்ருஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இப்ப எங்க கை வைப்பாரு இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இவர்களுக்கு எங்க கை வைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயின் உடல்நிலை சங்கடத்தை ஏற்படுத்தும், தன்னுடைய சுகத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தும், ஒரு இழப்புகளை சந்திக்க வேண்டிய நிலையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்திலும் ஒரு நிம்மதியற்ற நிலை, உறவுகளிடம் ஒரு எதிர்மறையான போக்கு என்பதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை துலாம் ராசினருக்கு உண்டாக்கப் போகிறது. விருட்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் இந்த சேர்க்கை நிகழ்கிறது. அப்போ சகோதரர்களுக்கு பாதிப்பு. இந்த சேர்க்கை நிகழும் போதெல்லாம் ஒரு பக்கம் ரத்தக்காரகன், ஒரு பக்கம் ஆயுள்காரகன். இந்த விருட்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இப்பொழுது சங்கடமான நேரமாக முயற்சிகளில் தோல்வி. அப்ப பெரிய நம்பிக்கை இருக்கும், நம்ம விருட்சிக ராசியில பிறந்தவங்க எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கை இருக்கும். ஆனா அந்த ராசிநாதன் போய் சனி கூட இணைய போறார். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் இதுவரை வெற்றியாக இருந்த முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது தோல்வி அடையக்கூடிய நிலை இருக்க போகிறது. தாயாருக்கு பாதிப்பு, தன்னுடைய பலம் இழப்பு, தன் சுகம் பாதிப்பு என்பதையெல்லாம் விருட்சிக ராசியில் இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். dhanusu ராசியில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் குடும்பஸ்தானத்திலும் சகோதர ஸ்தானத்திலும் இந்த இணைவு நிகழ்கிறது. அப்போ dhanusu ராசியில் பிறந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் குழப்பத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் முதல் கட்டமாக. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் தடைகள், பண நெருக்கடி, முயற்சிகளில் தோல்வி, தைரியம் இழப்பு போன்றவற்றை எல்லாம் இந்த காலகட்டத்தில் dhanusu ராசினர் அடைய இருப்பார்கள், அடைய போகிறார்கள். மகர ராசினருக்கு ஜென்ம ராசிக்குள்ளாகவும் இரண்டாம் இடத்திலும் இந்த சனி செவ்வாய் இணைவு என்பது உண்டாகிறது. அப்போ தன்னுடைய இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது உடல்நிலையில் பாதிப்பு, மனநிலையில் குழப்பம், எதிர்பாராத சங்கடங்கள், ஒரு சச்சரவுகள் எல்லாவற்றையும் மகர ராசினர் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் சச்சரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண நெருக்கடி உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ஜென்ம ராசி ஒன்றாம் இடம். இந்த இரண்டு இடத்திலும் சனி செவ்வாய் சேர்க்கை. சனிதான் ஆட்சிநாதன், ஆனா செவ்வாய் வந்து கூட சேர்றார் இல்லையா, சேரும்போது மறைவு ஸ்தானம், மோட்சஸ்தானம். அப்போ உடல்நிலையில் கூடுதல் கவனத்தை செலுத்தி வர வேண்டும். பண விவகாரங்களில் கவனத்தை செலுத்தி வர வேண்டும். இழக்க முடியாததையெல்லாம் இழக்க வேண்டிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். உடலில் பாதிப்பு, கடுமையான நெருக்கடி என்பதையெல்லாம் கும்பராசின்னு சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பிறகு ஒரு தகவல் சொல்றேன் உங்களுக்கு. மீனராசியில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் இந்த இணைவு நிகழ்கிறது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் சொல்லலாம், ஒரு நட்பு ஸ்தானம் சொல்லலாம், மூத்த சகோதர ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், சுப விரயஸ்தானம், இப்ப சொல்லிட்டே போகலாம், மோட்சஸ்தானம் சொல்லிட்டே போகலாம். என்ன பண்ணுங்கன்னா எதிர்ப்பாளினரால் அவமானத்தை சந்தித்திடக்கூடிய காலகட்டமாக, எதிர்ப்பாளினரால் தன்னுடைய செல்வாக்கை இழந்திடக்கூடிய காலகட்டமாக மீனராசினருக்கு இந்த காலகட்டம் இருக்கும். விரய செலவுகள் அதிகரிக்கும். கண்டமும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொதுவான பலன். சனி செவ்வாய் சேர்க்கை வைத்து இது உங்களுக்கும் தேசத்திற்கும் உலகத்திற்கும் உள்ள பொதுவான பலன். இந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா இந்த கண்டம் சொல்ற வரீங்களா, ஆயுளுக்கு கண்டம் சொல்றோம் இல்லைங்களா, அதுல ஒரு சின்ன தகவல் ஒண்ணு இருக்கு. கண்டங்கள் ஒன்று மரணத்தை குறிப்பிடுவது அல்ல. மரணம் என்பது சுய ஜாதகத்தில் நாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டியது. கண்டத்திற்கு நிகரான விபத்துகள் ஏற்படலாம், அவமானங்கள் ஏற்படலாம், அவமானத்தின் காரணமாக நம்முடைய நிலை மாறுபடலாம். அதை கண்டமாக கூட கருத வேண்டும். சுய ஜாதகத்தில் நம்முடைய ஆயுள் எந்த நாள் வரை என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த ஆயுள் பலம் உடையவர்கள் ஆயுளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் சிக்கல், குழப்பம், நெருக்கடி, மனநிலை பாதிப்பு, இப்படி எல்லாவற்றையும் சில நாம் சொல்லிய தகவலின் அடிப்படையில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் இறை வழிபாடு என்பது உங்களுக்கு மிக அவசியம். ஒவ்வொரு ராசினரும் குலதெய்வத்தை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள, பாதுகாத்துக் கொள்ள குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும் தொடர்ந்து வணங்கி வழிபட்டு பட வாருங்கள். உங்களுடைய நெருக்கடிகள் விலகும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.